வணக்கம், welcome to Rekha Rajesh Kitchen. இது வந்து நம்ம கேஸ்டர் ஆயில் சேல்ஸ் கொடுக்குறோம் இல்லைங்க, அதுதாங்க. இரநூறு எம்எல் முந்நூறுபாங்க, ப்ளஸ் கொரியர் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், வாட்ஸ்அப்பில் சொல்லுவோம் அப்படிலாம் இல்லை, நான் இதிலே வீடியோவிலேயே சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறமா சிலர் வந்து இரநூறு எம்எல் முந்நூறுபாயா அப்படிலாம் கேட்குறவங்களாம் இருக்கிறாங்க. அதாவது நிறைய வாங்குவாங்க, ஒரு லிட்டர்லாம் வாங்குவாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் கேள்வியே கேட்க மாட்டாங்க. சொன்ன உடனே காசை போட்டுருவாங்க. பண்ணிடுங்க எத்தனை நாளில் வரும்னு கேட்பாங்க, அவ்வளோதான். அந்த இரநூறு எம்எல் பாட்டில் கேட்டு பாட்டில் இரநூறு எம்எல் பாட்டில் கேட்டு சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனே போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து யோசிக்காதீங்க. இது வந்து கீழே நீங்கள் வாங்கிட்டு உடனே ஊற்றிடுற பொருள் இல்லை. நீங்கள் அஞ்சு வருஷம் வச்சாலும் கெட்டு போகாது. நாங்களே ரெண்டு வருஷம் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லேபிள் டெஸ்ட்டோடு கொடுத்துருக்கோம். இந்த வாட்டி முன்னாடியே நாங்கள் எடுத்தது தான் ஃபஸ்ட்டே. அப்போ வந்து முதலே நாங்கள் லேபிள் போட்டதுனால அதை நாங்கள் எங்களால் மென்ஷன் பண்ண முடியல. இப்போ வந்து திரும்ப லேபிள் புதுசாக நாங்கள் பண்ணதுனால அது வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். எவ்வளோ கொலஸ்ட்ரால், என்ன கொலஸ்ட்ரால் இருக்கா இல்லையா, இது அந்த மாதிரிலாம் எல்லாமே கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர்ஸ் மந்த்து ரெண்டு வருஷத்துக்கு வந்து நாங்கள் இதுவும் கொடுத்துருக்கோம். அதனால் வாங்கி இப்போ யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் ரேட்டு யோசிக்காதீங்க. இது பியூராக ஒரிஜினலாக முத்துக்கோட்டையில் நம்ம வீட்டில் தயார் பண்ணுறது. மிஷினில் கொடுத்து தயார் பண்ணுறதுனா ஈஸிங்க, நம்ம போட்டு எல்லாம் அரைச்சிட்டு வந்து காய்ச்சி கொடுக்கலாம். அது அப்படி இல்லைங்க, நம்ம வறுக்கணும், குத்தணும், அது இடிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம செய்தால் பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு கூட வந்து சமயத்தில் வராது. அரை லிட்ரு முக்கால் லிட்ரு அந்த அளவுக்கு தான் வருமே. இது வந்து அவ்வளோ கஷ்டங்க இதை தயார் பண்ணுறது. பார்த்திங்கன்னா மிஷினில் கொடுக்கும்போது நிறைய எண்ணெய் வரும். நம்ம ஹேண்ட்மேடாக வீட்டில் வந்து தயார் பண்ணுறோம் போது அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து அது வந்து எண்ணெய் வந்து இது வராது. அது எல்லாமே அது ஒரு மெத்தட் இருக்குங்க. அது க்யூர் ஆகி அது எண்ணெய் வர்றதுக்கு அவ்வளோ வந்து லேட் ஆகும், சரிங்களா? அதனால் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லா வகையிலுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு மனுஷனுக்கு உடம்புல எல்லா பார்ட்டுக்குமே இது யூஸ் பண்ணலாம். டாக்டர் சொல்லுவாங்க பாருங்கள், சுத்தமான விளக்கெண்ணெய் கிடைச்சா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுத்தமான விளக்கெண்ணெய் தாங்க நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். சின்னவங்களேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. டாக்டர் கேட்டு டாக்டர் அட்வைஸ் பிரகாரம் இது உள்ளுக்கு கூட எடுத்துக்கலாங்க. நாங்கள்லாம் வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கலான்னுவோம். சில பேர் வந்து நீங்கள் என்ன டாக்டரான்னுவாங்க, சில பேர் வந்து அது தப்புன்னுவாங்க. அப்படி இல்லைங்க, நாங்கள்லாம் இதெல்லாம் சாப்பிட்டு வந்தவங்க தான். அதனால் எங்களுக்கு தெரியும். அந்த காலத்துலேருந்து எங்கள் பாட்டி செய்வாங்க. எங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் விளக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்கிறோம். எல்லாத்துக்கும் தலைக்கு தலைக்கு உள்ளுக்கு எல்லாமே வந்து விளக்கெண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். பாட்டி செய்ததுனால அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு தேவையானது எங்கள் மாமியார் செய்வாங்க. சரி, இப்போ நம்ம வந்து ஒரு நல்ல பொருள் தானே, நம்ம ஏன் செய்து சேல்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு கொடுத்தோம். என்னுடைய சேனல் வந்து டிசபிலிட்டி அப்படின்றதுனால தான் இது வந்து அந்தளவுக்கு மூவ் ஆகலை. போய் சுத்தமான விளக்கெண்ணெய் கிடைக்கும் கிடைக்குமா அப்படின்னு சர்ச் பண்ணும்போது அந்த போகிறதுல வந்து வாங்குறது தான். அதுவும் வாங்குறவங்க திரும்ப திரும்ப வாங்குறாங்க. புதுசாக இருக்கிறவங்க ரேட்டு கேட்டு சிலர் வந்து போயிடுவாங்க. அது பார்க்காதீங்க. சுத்தமான விளக்கெண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு பொருள் நீங்கள் வாங்குவீங்க, திடீர்னு அது வந்து கீழே விழுந்து உடஞ்சிரும். அது ஐநூறுரூபாயாக இருக்கும். அதுக்கெல்லாம் யோசிக்க மாட்டீங்க. ஒரு பொருள் என் முந்நூறுரூபா இது வாங்கி நீங்கள் ஆறு மாதம் இல்லை ரெண்டு வருஷம் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். ஆனால் இதுக்கு யோசிக்கிறீங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய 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 சொல்ல முடியாத அளவுக்கு வாட்ஸ்அப்பில் வருவாங்க. ரேட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து போயிடுவாங்க. ஏங்க இது என்ன ஒன்று அப்புறம் பத்து ரூபாய்க்கே எடுத்து கொடுத்துட முடியும். நாங்கள் செய்கிறோங்க. ஒரு நாள் ஃபுல்லாக செய்தால் நான் சொல்கிற மாதிரி முக்கால் லிட்டர் எண்ணெய் கூட வராதுங்க. அதுக்கு தேவையான பொருள் வேணும், விறகு வேணும். எவ்வளோ விறகு ஆகும் தெரியுமா? அது உக்காந்துக்கினே இருக்கணும் அந்த அனலில் தெரியுமா? எவ்வளோ கஷ்டம் தெரியுமா இது செய்கிறதுக்கு. சும்மா இந்த நம்ம தே விவசாயம் இருக்குதுன்னா விவசாயம் பண்ணிக்கினே செய்கிறவங்களுக்கு அந்த வேலையை பார்த்து அந்த வேலையை பார்ப்பாங்க. அது இல்லை, நான் இதுக்காகவே போய் நான் தயார் பண்ணி கொண்டு வரேன். அதனால் வந்து இது வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். என்ன இப்படி சொல்கிறலாம் யோசிக்காதீங்க. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணால் தான் இதனுடைய பொருள் வந்து எப்படி இருக்குன்றது தெரியும். இது என்ன எப்படி இருக்குன்னா, கேஸ்டர் ஆயில் சுத்தமான விளக்கெண்ணெய் என்ன வாசனை வருமோ அதுதான் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தீர் மாதிரி இருக்கும். நல்லா அப்படி ஒட்டும் போது பார்த்திங்கன்னா அது நல்லா பிசு பிசு தன்மையோடு தான் இருக்கும். இதுதான் ஒரிஜினல் கேஸ்டர் ஆயில். ஆனால் பட்டு கேஸ்டர் ஆயில் எப்படி இருக்கணும்னு நாங்கள் கடையில் வாங்கி நானும் நிறைய டைம் வாங்கணும்னு நினைப்போம், வாங்கினதே இல்லை. நமக்கு ஒரு பொருள் நம்ம தயார் பண்ணுறது எப்படின்னு இருக்குமா, அப்போ வந்து அடுத்த பொருள் போய் அது வந்து எப்படி இருக்குமோன்றது யோசனை வரும் இல்லையா? அதனாலே வாங்குறதில்ல. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம் லென்த்தாக நாலு நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு வீடியோ. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு வந்து கண்டிப்பாக வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? திரும்பவும் சொல்கிறேன், லேப் டெஸ்ட்டோடு கொடுத்துருக்கோம். அந்த வாட்டி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்கணும். அதுதான் நம்மக்கிட்ட கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதா என்னென்னா எல்லோரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் இல்லையா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை ஒன்றுங்க. கார்த்திகை ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து விஷ்ணு புண்ணிய கா புண்ணிய காலமாக அப்படின்ட்டு வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு, பெருமா கோவிலுக்கு போயிட்டு வந்து உங்களுடைய கோரிக்கை என்னமோ அதை வச்சு ஒரு இருபத்தி ஏழு சுற்று சுற்றுங்க அப்படின்னு வந்து ஷார்ட்ஸில் நம்ம வந்து பார்த்தோம் யூடியூப்பில். சரி, நம்மளுக்கும் நிறைய இருக்குல்ல, நம்ம மனுஷனாக பிறந்துட்டா நிறைய கோரிக்கைகள் இருக்கும், நிறைய இருக்கும். சரி, நம்மளும் போயிட்டு வேண்டுதல் வச்சு இருபத்தி ஏழு சுற்று சுற்றலான்னு கோவிலுக்கு போனோம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் மா பெருக்கி மாப்பு போட்டு சமைச்சி கரெக்டாக முடிச்சுட்டு நைன் தேர்ட்டிக்கெலாம் வந்து கிளம்பிட்டோம். அப்புறமா கோயிலுக்கு போயிட்டு பார்த்தா தான் தெரிஞ்சுது மக்களுக்கு அவ்வளோ கோரிக்கை இருக்க போல், அவ்வளோ கூட்டம், அவ்வளோ சுற்று சுற்றின்னு இருக்கிறாங்க இருபத்தி ஏழு சுற்று. அது வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து நைட்டு ஒரு மணிலேருந்து காலையில் பத்தரை வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஏன்னா கூட்டம் ஓவராக இருந்தது, சுற்றவே முடியல. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் அந்த மாதிரி போகிற மாதிரி தான் இருந்தது. ஓகே, ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆனாலும் பத்து நாற்பது அந்த மாதிரி டைமில் வந்து முடிச்சிட்டோம். ஒரு இருபத்தி ஏழு பூ எடுத்துன்னு போக சொன்னாங்க. பெருமா கோவில், அதாவது நம்ம கொடிமரம் இருக்கும் இல்லையா, அது இருக்கணும் கோவிலில். அந்த மாதிரி இருக்கிற கோவிலில் போயிட்டு நம்ம சுற்றலாம். அதேமாதிரி சிவன் கோவிலில் கொடிமரம் இருக்கும், அங்கே கூட போய் சுற்றலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் காலையில் கிளம்பி எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வாசப்படியில் விளக்கு ஏற்ற மாட்டேன். கார்த்திகை மார்கை அந்த ரெண்டு மாதம் மட்டும் விளக்கு ஏற்றுவேன். கார்த்திகை மாதம் வந்து ஈவினிங்கில் ஏற்றணும், மார்கழி மாதம் வந்து காலையில் ஏற்றணும். சரி, இன்றைக்கி ஃபஸ்ட் நாளுன்றதுனால காலையிலேயே விளக்குலாம் ஏற்றி சாமிலாம் வீட்டில் பூஜைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா போனேன். இன்றைக்கி வந்து லஞ்சு வந்து நான் வீடியோ எடுத்துங்க. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ எடுத்து. ரொம்ப நாள் ஆனதுனால என்ன ஆச்சுன்னா வீடியோ வந்து ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்துட்டேன். அதை வந்து வீடியோ வீடியோ போட முடியல என்னால், என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவ்வளோ நான் கஷ்டப்பட்டு காலையில் எழுந்து எப்போயுமே ரெகுலராக நம்ம எழுந்துக்கிற மாதிரி ஃபைவ் ஓ கிளாக் எழுந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு லெமன் சாதமும் முட்டையும் ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன்.
பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதனால் ஈஸியாக எது காலைல வந்து சாதம் வடிச்சுட்டு அவனுக்கு லெமன் சாதம் முட்டை கொடுத்துட்டு நைட்டு அரைச்ச புதினா சட்னி இருக்குது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் கொஞ்சமாக. அவனுக்கு மட்டும் அந்த டைமில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதனால் அதை எடுத்து கொஞ்சம் சூடு பண்ணி அவனுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு குழம்பு, அதுக்கப்புறமா பீன்ஸ் பொரியல் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் பொரியல் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து ரசம் சாதம். அதுக்கப்புறம் எங்களுக்கு சட்னி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சிக்கல்ல போட்டு பச்சை மிளகாலாம் இஞ்சிலாம் போட்டு சட்னி அரைச்சிருந்தேன். இன்றைக்கி தான் லஞ்சு. இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் போச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து இந்த மாலை வெட்டிவேர் மாலை நானே வந்து அதை வந்து கோர்த்தேங்க. யூடியூப்பில் தான் பார்த்தேன். யூடியூப்பில் பார்த்துட்டு எப்படி சொன்னாங்களோ அது மெத்தட்லேயே வந்து நான் கோர்த்து வாசப்படிக்கு போட்டேன். அது எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் வீடியோ போடலாம் டெய்லி அப்படின்னு நினைப்பேங்க. அதுக்கப்புறம் வியூஸ் போவதா அதனால் வந்துட்டு வீடியோ போடுறதில்ல. போதோ போலையோ போட்டுக்கிட்டே இருக்கணும் போல். அப்போ வந்து வியூஸ் போகுது. ஷார்ட்ஸ் கூட பார்த்திங்கன்னா நடுவில் விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் போடும்போது போக மாட்டேங்குது. போட்டுக்கிட்டே இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் பேராவது பார்க்குறாங்க, ஒரு ஐநூறு பேராவது பார்க்குறாங்க. எதுவுமே ஒரு நம்ம ஒரு வேலையை ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணும்போது அதுக்கான பலன் உண்டு. அதுதான் நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அதுக்கான பலன் உண்டுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டே வந்து இப்படி தான் போச்சு. அந்த வீடியோவே நான் எடிட் பண்ணி வச்சுக்கிறேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன். சொல்லி முடிச்சதில் வேறு என்ன சொல்ல முடியும்? இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக லாங்காக அப்படி எடுக்கிறாங்க விளாக்லாம் ரொம்ப நேரம் காமிச்சு அந்த மாதிரி எடுத்தாலும் பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சி நான் வந்து அந்த மாதிரியும் எடுக்கிறதில்ல. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படின்றத வீடியோவை போடலாம் அப்படின்ட்டு தான். ரொம்ப சிம்பிளான ஒரு விலாக் தான். ஓகேங்களா? திரும்பவும் சொல்கிறேன், பிடிச்சா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
அப்படியே வீடியோ வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். காலையில் நான் சொன்னேன்ல, சட்னி வந்து சூடு பண்ணிவிட்டு தோசை கொடுத்தேன். என்னென்னா காலையில் ஆறு மணிக்கெலாம் சாப்பிட்ணும் அவன். ஆறு பத்துக்கெலாம் சாப்பிட்ணும். அந்த மாதிரி டைமில் குழந்தை சாப்பிட முடியாது. ஒரு ஒரு நாளைக்கு நான் ஊட்டி அனுப்பிச்சிருவேன். ஏன்னா படிக்கிறது ஹெவியாக இருக்கிறதுனால டயர்ட் ஆயிடுறான். அதனால் ஊட்டி அனுப்பிச்சிருவேன் காலையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசம் வச்சுட்டேன். பீன்ஸ் பொரியலுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். சேப்பங்கிழங்கு வந்து வேக வச்சுருக்கேன். இதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுன்னு இருக்கேன். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. எல்லாம் கம்ப்ளீட் முடிஞ்சிட்டு பூஜையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பெரியவன் வீட்டில் இருந்தான். விளக்கு மட்டும் குளிர வச்சிட்றா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கோவிலுக்கு கிளம்பியாச்சு. நல்லபடியாக சாமி தரிசனம் வந்து பார்த்தேங்க. சுற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தோம். சூப்பராக
வெள்ள முடி ஆயிடுச்சு போல நிறைய.
யாருக்கு டார்லிங்?
என்னப்பா
ரெண்டு பேருக்கும் வெள்ள முடி தானே, கருப்பு போது மறைச்சிக்கிறோம்.
அதான் வெள்ள முடியே கருப்பு முடி மறைச்சிக்கலாம், அதுவும் மறைக்கலையே முடியல.
நீங்க போடாம விட்டுக்கிறீங்க, போட வேண்டியது தானே.
இதுதாங்க நான் வந்து மாலை கட்டினது. ஈவினிங்கை வந்து விளக்கெலாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து மாலை வந்து கட்டினதை உங்களுக்கு காமிக்கிறேன். என்னென்னா கொஞ்சம் ஹைட்டு இன்னும் கம்மியாக இருந்திருக்கலாம், லென்த்து அதிகமாகிடுச்சு. கொஞ்சம் மேலே இருந்திருக்கலாம். அந்த மாதிரி விளக்கு ஏற்றும் போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் மேலே இருந்தால் ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சைடு வந்து லென்த் அதிகமாகிடுச்சு. அதை மேனேஜ் பண்ணி நான் போட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.